என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வீட்டிலிருந்து இந்த திசையில் இருக்கின்ற ஒரு பெண் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டாள். இவள் யார், இவள் உனக்கு என்ன உதவியை தரப்போகிறாள் என்பதனை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக என்ன தந்தாலும் ஏது நடந்தாலும் எப்பொழுதும் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்கள்தான் ஏராளம். ஆனால் இப்பொழுது உனக்கு நல்லது செய்ய ஒரு சிலர் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எவ்வளவு பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும், எவ்வளவு சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும், ஏதாவது ஒரு கட்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கும் நல்லதை நடத்தும், உனக்கும் நன்மையை நடத்தி கொடுக்கும். அப்படித்தான் இப்பொழுது இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நல்லதை நடத்தி தர வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றது. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன் தாயானவள் உன் முன்னின்று உனக்கு எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ கவனமாக தெரிந்து கொள். எதுவெல்லாம் உனக்கு கிடைக்கிறதோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள். எதுவெல்லாம் உன்னை விட்டு செல்கிறதோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொய்கள் என்பதனை புரிந்து கொள். இனி இவை தேவையில்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னோடு இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து என்னவெல்லாம் உன்னை தூக்கி நிறுத்தும் என்று யோசித்து இந்த வாழ்க்கையில் கலக்கம் கொண்டு நிற்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். இது நாள் வரையிலும் பட்ட வேதனைகளும் இது நாள் வரையிலும் நீ பட்ட துன்பங்களும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வைக்க வேண்டிய காலகட்டம். தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளிலேயே நடத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டம். இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து நீ எதையும் சிந்தித்து கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடந்து முடிந்த ஒவ்வொன்றும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சூழ்நிலை மாற்றங்களை உனக்கென சரிபடுத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லது எது கெட்டது எது என்று யோசித்து எப்பொழுதும் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் அம்மா சொன்னது போல ஒருவர் தானாக உன்னை தேடி வந்து உதவி செய்கிறார்களா, அதை நீ பெற்றுக்கொள். வேண்டாம் என்று விலகுகிறார்களா, தாராளமாக வழி அனுப்பிவை. அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்குள்ளிருந்து உன்னை காயப்படுத்தாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் நினைப்பார்கள் உனக்கு எதையும் செய்துவிடலாம் என்று. ஆனால் அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பது உன் கைகளில் தானே இருக்கின்றது. அதை எப்படி நீ உணர்கிறாய் என்பது உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்திட வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கான வெற்றியையும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கு தர வேண்டும். உனக்காக ஒரு பெண் உதவி செய்ய வருகிறாள், அதுவும் இந்த திசையில் என்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவள் வருகின்ற இந்த திசையை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கு எப்பொழுதுமே நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை சோதிக்கத்தான் நினைக்கும். ஆனால் இந்த பெண் அப்படிப்பட்டவள் அல்ல. இவள் நினைத்ததை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்காமல் செல்ல மாட்டாள். இவள் எந்த திசையில் இருக்கிறாள் என்று சொல்வதை விட இவள் யாரென்று நான் உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் நீ இருக்கின்ற இடத்திலிருந்து இவள் எந்த திசையில் இருக்கிறாள் என்று நீ எனக்கு நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட இவரை பற்றி உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த செய்தியை நீ தவிர்த்து விடாதே. இவ்வளவு காலமும் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ கவனமாக தெரிந்து கொள். உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள். எதுவரையிலும் உனக்கு இன்னல்கள் இருந்ததோ, எதுவரையிலும் உன்னை சோதனைகள் ஆட்டி படைத்ததோ அதுவரையிலும் முடியட்டும். இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது தானாகவே உனக்கு தெரிய வந்துவிடும். யார் நமக்கு உதவி செய்வார்கள், யார் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள், யார் நம்மை அருகில் இருந்தும் சோதிக்க நினைப்பார்கள், நமக்கு யாரெல்லாம் துன்பத்தை கொடுப்பார்கள் என்பதனையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் அல்லவா? இத்தனை நாளும் இத்தனை பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வந்திட்ட நேரம் என் குழந்தை நீ கலங்கியது எல்லாம் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களிலும் துன்பங்கள் வேண்டாம்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு இன்னல்கள் வேண்டாம். இனி என்ன நடப்பது என்றாலும் அது உனக்கு ஒரு புரிதலை தரும். இந்த பெண்ணை பற்றி தெரிந்து கொண்டாலும் அப்படித்தான். என் பிள்ளை, நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இவள் எதனால் உன்னை தேடி வருகிறாள் என்பதற்குரிய காரணமும் நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும். இவளினுடைய அன்பு என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இவளினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு வருடத்திற்கு பிறகு இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்று நான் உறுதியாகச் சொல்வேன். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் எல்லோருமே நமக்கு உதவி செய்வார்கள் என்று நாம் எண்ணிவிட முடியாதல்லவா? அவரவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அவர்களுக்கே ஆயிரம் கஷ்டம் இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்தை மீறி நமக்கு இவர்கள் எப்படி உதவி செய்திட முடியும்? அந்த கஷ்டத்தை மீறி இவர்கள் எப்படி நமக்கு உதவி செய்திட நினைக்க முடியும்? அதனால் ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உதவி செய்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். செய்யவில்லையா அவர்களினுடைய சூழ்நிலையை நீ புரிந்து கொள், அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இப்பொழுது இவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் உனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த பெண் முடிவெடுத்திருக்கின்றாள். இந்த பெண்ணை பற்றிய புதிய தகவல் உனக்கு இப்பொழுது உன் தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைக்கிறதல்லவா? அப்படியானால் இவள் யார்? போன வருடம் இதே நேரம் இவள் உன்னை தேடி வந்து உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுத்தாள் என்றால் இவள் யார்? இவளை இன்றே என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவளால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியும் இத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு வெற்றியும் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிலிருந்து இவள் எந்த திசையில் இருக்கிறாள் என்று நான் சொல்லவா? என் குழந்தையே, பெயரைச் சொல்கிறேன், பதிலை நீ சொல். குலசை முத்தாரம்மனை பற்றித்தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். குலசையில் இருக்கின்ற முத்தாரம்மனுக்கு விரதம் இருக்க பிள்ளைகள் தொடங்கிவிட்டார்கள். அவளுக்கான திருவிழா வரக்கூடிய நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நாட்களில் இவளுக்கு பிள்ளைகள் எல்லாம் விரதமிருந்து வேடமிட்டு அவரவர்கள் எந்தெந்த வேடத்தை நேர்ந்திருந்தார்களோ அந்தந்த வேடத்தை அவர் முன்னால் போட்டுச் செல்வார்கள் அல்லவா? என் குழந்தையே, அப்படி இருக்கும் நேரத்தில் இன்னும் ஒரு மாத காலம் அதற்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த குலசை முத்தாரம்மன் என்ன சொல்கின்றார் தெரியுமா?
என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் போன வருடம் என் முன்னால் நின்று எந்த விஷயத்தை கேட்டார்களோ அந்த விஷயத்தில் இப்பொழுதும் உறுதியாக இருப்பார்களேயானால் அதை நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்ற வாக்குறுதியை அவர்கள் எனக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த வாக்குறுதிப்படி உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகின்றது. உன் மனதை தெளிவுபடுத்து. எந்த ஒரு விஷயத்தை இவர்களிடத்தில் நீ வேண்டி நின்றாயோ அந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ எண்ண தொடங்கு. எதையும் யோசித்து என் பிள்ளை கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எதற்காகவும் நான் சொன்ன வார்த்தைகளை விட்டு விடாதே. குலசேகரப்பட்டினம் எங்கிருக்கிறது என்று எனக்கு சொல்வாயா? உன் இல்லத்திலிருந்து எந்த திசையில் இருக்கிறது என்று எனக்கு சொல்வாயா? என் குழந்தையே, உனக்கு அங்கிருந்து மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என்று அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். நீ அவளை பற்றி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நினைத்து பார். அம்மா முத்தாரம்மா என்று ஒரு முறை நீ சொல்லிப்பார். நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். எல்லை கடந்த மகிழ்ச்சியையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சொல்லி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இனி என்னதான் உனக்கு இன்னல்களும் துன்பங்களும் இருந்திருந்தாலும் இதிலிருந்து நீ பேரானந்தத்தை நிச்சயமாக அடைய வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி சொன்னது போல ஒரு தெய்வம் உனக்கு உதவி செய்ய முன் வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக போன வருடம் அவர்களிடம் நீ கேட்ட ஒரு வேண்டுதலை உனக்கு ஒன்று நிறைவேற்றி இருப்பார்கள், அல்லது அதில் உனக்கு அடுத்த கட்டத்தை என்னவென்று காண்பிப்பார்கள். அதனால் நீ என்ன வேண்டுதலை வைத்தாய் என்பதனை மட்டும் சற்று சிந்தித்துப்பார். அவர்களிடத்தில் எந்த ஒரு வேண்டுதலை வைத்து அதில் நீ உறுதியாக இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக அது உனக்கு நடந்தே தீரும். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நேரம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சரியான தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும் அல்லவா? உனக்கு தெய்வத்திடம் நீ வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும் அல்லவா? அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். இத்தனை நாளும் நீ இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எதையுமே சாதிக்க பழகு.
என்னவெல்லாமோ நமக்கு இந்த வாழ்க்கையில் இதையெல்லாமோ கொடுத்திருந்தாலுமே இனி என்ன வேண்டும் என்று நீ யோசிப்பதை பொறுத்துதான் தெய்வம் உன்னோடு துணை நிற்பார்கள். நீ வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி உனக்கு அவர்கள் கொடுப்பார்கள். நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கச் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னை வாழச் செய்யும் நேரம். இந்த வராகி உன் மீது கொண்ட நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சாதித்து காட்டுவாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை பெற்று காட்டுவாய். இத்தனை காலம் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தியதை எல்லாம் விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உனக்காக நான் இருக்கிறேன், எப்பொழுதும் உன்னை நான் தொடர்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது உன்னை பேரானந்தப்படுத்துவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் சொன்ன செய்தி உனக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டும். நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை இது நடத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் உதவி செய்ய முன்வர மாட்டார்கள். இந்த மனிதர்கள் ஒருபொழுதும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நீ வணங்குகின்ற தெய்வம் எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு இந்த தெய்வம் கொடுக்க முடிவெடுத்திருக்கும் பொழுது இவர்களை எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடாதே. இவர்களின் அன்பு உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டிய நேரம். எந்த சூழ்நிலையிலும் இதை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கட்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கட்டும். அதற்கு அம்மா என்றும் உனக்கு உடனிருப்பேன். இந்த மனிதர்களை எண்ணி ஏமாந்து போய் நிற்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியாக நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இவை அத்தனையும் உனக்கு மிக பெரிய ஆனந்தத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.